சிஎம் ஆபீஸுக்கே போகக்கூடாது, கையெழுத்து போடவே கூடாது, கெஜ்ரிவாலுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. ஆம் ஆத்மி கட்சி தலைவர் கெஜ்ரிவாலுக்கு ஒரு வழியாக ஜாமீன் கொடுத்துவிட்டது உச்சநீதிமன்றம். அதுவும் தேர்தல் நேரத்தில் இந்த கைது நடந்துள்ளதால் அது அந்த கட்சியின் பிரச்சாரத்தை பாதிக்கும் என்பதால் சரியாக கடைசி கட்ட தேர்தல் நாளான ஜூன் ஒன்று வரை ஜாமீன் வாங்கியிருக்கார். உடனே ஏதோ நியாயம் கிடைத்துவிட்டது, தர்மம் ஜெயித்து விட்டது என்று அலட்டி கொண்டிருக்கிறார்கள் எதிர்கட்சியினர். ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போது தேர்தல் மிகவும் நியாயமான முறையில் நடைபெற வேண்டும் என்று, முக்கியமாக அனைத்து கட்சிகளின் தலைவர்களுக்கும் சரிசமமான வாய்ப்புகள் அளிப்பதற்காகத்தான் நீதிமன்றம் இந்த இடைக்கால ஜாமீனை கொடுத்திருக்கு. அதை விடுத்து இந்த வழக்கில் கெஜ்ரிவாலை நிரபராதி என்பதால் சிறையிலிருந்து விடுதலை எல்லாம் செய்யவில்லை. குறைந்தபட்சம் கெஜ்ரிவால் தரப்புக்கு சாதகமான முகாந்திரங்கள் இருக்கிறது என்பதால் கூட அவருக்கு ஒன்றும் ஜாமீன் கிடைக்கல. வெறும் தேர்தல் என்பதால் மட்டுமே அவருக்கு சாதகமான ஒரு அம்சமாக பார்க்கப்படுது. இந்தியாவில் ஏதாவது ஒரு பகுதியில் தொடர்ச்சியாக தேர்தல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த முறை அது ஏதோ நாடாளுமன்ற தேர்தல் என்பதால் உச்சநீதிமன்றம் கருணை காட்டிவிட்டது என்று புரிந்து கொள்ள முடிகிறது. எல்லா தேர்தல்களுக்கும் இதே கருணை காத்து கொண்டிருக்கும் என்று கண்டிப்பாக யாருமே தப்பு கணக்கு போட வேண்டாம். அதுவும் கெஜ்ரிவால் கொடுத்த ஒரே ஒரு வாக்குறுதி தான் அவருக்கு ஜாமீன் கிடைக்க வழிவகை செய்துள்ளது. சிஎம் ஆபீஸ் பக்கமே போகக்கூடாது, எந்த ஒரு கோப்பிலும் கையெழுத்தும் போடக்கூடாது என்ற இரண்டு முக்கிய கண்டிஷனுக்கு பிறகுதான் அந்த ஜாமீனே அவருக்கு கிடைத்திருக்கு. சரி, கெஜ்ரிவால் வந்து பிரச்சாரம் செய்து விடுவதால் தேர்தலில் ஏதாவது மாற்றம் நடந்து விடுமா? ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. delhi யில் மொத்தமாக வெற்றி வாகை சூடப்போவது பாஜக தான். punjab நிலைமையோ இன்னுமே மோசம். கெஜ்ரிவால் வெளியே வந்ததற்கு ஃபயர் விட்டு கொண்டிருக்கும் காங்கிரஸ் கட்சி punjab இல் ஆம் ஆத்மியை தோற்கடிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கு. இதுதான் இந்த கூட்டணியின் லட்சணம். கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்ததை கொண்டாடுபவர்கள் அவரை வீழ்த்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் கெஜ்ரிவால் ஜாமீனில் வெளியே வந்தாலும் தேர்தல் முடிவுகளுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கப் போவது கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம் மக்கள் தரும் நல்லதொரு தீர்ப்பை.